கோவை மாநகராட்சி பகுதிகளில் மத்திய மாநில அரசுகளுடைய நிதியுதவியால் செய்யப்பட்டு வருகின்ற கட்டப்பட்டு வருகின்ற பல்வேறு கட்டுமான பணிகள், அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவையில் வாலாங்குளம் பகுதியிலும் உக்கடம் பெரியகுளம் பகுதியிலும் இன்னும் பல்வேறு இடங்களில், அதே மாதிரி சிங்காநல்லூர் குளத்தேரி பகுதியில் ரூபாய் பன்னிரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி செல்வ சிந்தாமணி குளம் என்று பல்வேறு இடங்களில் பணிகள் நடைபெறுவதாக கோவை மாநகராட்சியால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தரமான கட்டுமான பொருள்கள் பயன்படுத்தப்படாமல், அதாவது கோவை மாநகராட்சி பகுதி முழுக்க சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகள் நடைபெறுவதாக கோவை மாநகராட்சி அறிவித்திருக்கிறது. இதே பகுதியிலே உள்ளாட்சித்துறை அமைச்சர் வசித்து வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களில் பல்வேறு பணிகள் நடைபெறுவதாக மாநகராட்சி அறிவித்த காலத்தில் இருந்து இன்று வரை பல முறை மாநகராட்சியினுடைய ஆணையாளர்களை, இதற்கு முன்பு இருந்த ஆணையாளர்கள் திரு விஜய் கார்த்திகேயன் அவர்களையும், தற்போ அதை போலவே இதற்கு முன்பு இருந்த இன்னொரு மற்றொரு ஆணையாளர் சர்வன்குமார் ஜடாவத் அவர்களையும் பல முறை சந்தித்து ஸ்மார்ட் சிட்டி பணிகள் தரமான பணிகளாக நேர்த்தியான முறையிலே கட்டுமான பணிகள் நடைபெறுவதற்கு இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்களை, சமூக ஆர்வலர்களை, அதை போலவே பல துறைகளிலே சிறந்து வழங்கக்கூடிய சிறந்து வழங்கக்கூடிய பொறியாளர்கிட்ட பொறியாளர்களை எல்லாம் அழைத்து ஒரு கலந்துரையாடல் கூட்டம் நடத்தி அந்த பணிகளை தரமான பணிகளாக செய்வதற்கு மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பல முறை கேட்டும் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கல. கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பு கூட உக்கடம் பெரியகுளம் பகுதிக்கு நான் நேரடியாக சென்றிருந்தேன். அதே மாதிரி வாலாங்குளம் பகுதிக்கும் நேரடியாக சென்றிருந்தேன். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கழிவு நீர்கள், சாக்கடை நீர்கள் தேங்கி நின்று கொண்டிருக்கின்றன. உக்கடம் பெரியகுளத்தில் பார்த்தீங்கன்னா டவுனால் பகுதியிலிருந்து குறிப்பாக சேத்துமா வாய்க்காலிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர், சாக்கடை நீர் பூரா அங்கே தேங்கி நிற்கிது. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I love you Kovai என்று அழகாக எழுதி வைத்திருக்கின்றார்கள். சாக்கடை தண்ணி பூரா குளத்தில் தேங்கி நிற்கிது. I love you என்று எழுதி வைத்து விட்டால் ரம்மியமான கோவையாக மாறிவிடுமா? இதைத்தான் கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த கழிவு நீரை சுத்தம் செய்வதற்காக சுத்திகரிப்பு நிலையங்கள் சரியான முறையில் அமைக்கப்படவில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாலாங்குளத்தில் அப்படித்தான் கோவை அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கழிவுநீர் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா அந்த வாலாங்குளத்தில் தான் தேங்கி நிற்கிது. இதில் மிகப்பெரிய விந்தை என்னவென்று கேட்டால், ஆறு மாத காலத்திற்கு முன்பு கடந்த வருடம் ஜூன் மாதம் இதே கோவை மாநகரத்திற்கு தமிழ்நாட்டினுடைய பல துறைகளிலே தோல்வியை கண்ட செயலற்ற ஒரு திறனைய திறனற்ற ஒரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கோவைக்கு வந்தார். வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக பல திட்டங்களை வந்து அவர் தொடங்கி வச்சார். அதில் ஒரு திட்டம் வந்து ஸ்மார்ட் சிட்டி.
உக்கடம் பெரிய குளத்தில் வந்து சுமார் நாற்பது கோடி ரூபாயில் வந்து செய்து முடிக்கப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி பணிகளே நிறைவடையலை, கட்டுமான பணிகளே முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பணிகள் நடந்து முடிந்ததாக அந்த அங்கே ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சார். அதே மாதிரி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்ம வாலாங்குளத்தில் சில பகுதிகளை வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு விடுவதாக திறந்து வைத்தார். அதாவது கட்டுமான பணிகள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நடைபெறாமலேயே அந்த பணிகளை மக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து திறந்து வைப்பதாக, அதாவது ஒரு நாட்டிற்கு எல்லாத்துக்குமே முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர் முதலமைச்சர். எந்த ஒரு கட்டுமான பணிகளாக இருந்தாலும் அதில் பொது பொதுப்பணித்துறையை சார்ந்தவர்கள் ஆய்வு செய்து தரமான கட்டுமான பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால்தான் அந்த அளவே திறந்து வைக்கணும் முதலமைச்சர். ஆனால் பார்த்தீங்கன்னா பணியே நடந்து முடியல, அவசர அவசரமாக அந்த கட்டுமான பணிகள் நடந்து முடிந்ததாக திறந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். எதற்காக திறந்து வச்சீங்க? அவ்வளோ அவசரம் என்ன? பில் போட்டு உடனே பணம் வாங்கணுமா? என்ன அவசரம் உங்களுக்கு? ஆகவே தரமான பணிகளும் நடக்கலை, அந்த பணிகள் வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கும் நடந்த பணிகளுக்காக திறந்து விடப்படவில்லை. அவசர அவசரமாக அன்றைக்கு முதலமைச்சர் திறந்து வச்சார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருள்களை நானே நேரடியாக பார்த்தேங்க. நேரடியாக பார்க்குற பார்த்தீங்கன்னா பழைய மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து பூரா வந்து பெயிண்ட் அடித்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்று சொல்லி உச்சநீதிமன்றம், அதை போலவே நீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர்கள் தொடர்ந்து உத்தரவை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் கோவையில் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளுடைய அந்த குளங்களுடைய அளவுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அளவுகள் குறைக்கப்பட்டது மட்டுமல்ல, வாலாங்குளத்துக்கு நடுவிலேயே பார்த்தீங்கன்னா மண் திட்டு அமைச்சு பாதையே அமைக்கிறாங்க. எதற்காக இந்த பாதை அமைக்கப்படுகிறது? நீர்நிலையினுடைய அளவு ஏன் குறைக்கப்பட்டிருக்கிறது? அது மட்டும் இல்லைங்க, பொருளும் வந்து தரமான பொருள் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு பகுதியை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது வாலாங்குளத்துக்கு, அதாவது ஜிஹெச்சிலிருந்து நம்ம போனோம்னா உக்கடம் அந்த புறவழிச்சாலைக்கு செல்லுகின்ற அந்த பாதை போன உடனே வலது பக்கமாக உணவு உணவு பகுதி, அதாவது ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு பகுதியை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆகவே அந்த இடம் மாசுபடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த கட்டுமான பொருள்கள் தரமில்லாத பொருள்கள் மட்டுமல்ல, கோவை மாநகராட்சி பகுதியில் நடைபெறுகின்ற சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மத்திய மாநில அரசுகள், அதை போலவே மாநில அரசு நிதி வந்து இருபது சதவீதம், மத்திய அரசினுடைய நிதி வந்து ஐம்பது சதவீதம், கோவை மாநகர மக்களுடைய நிதியும் அதில் இருக்குது. தங்களுடைய உழைப்பால் வரி செலுத்துகின்ற அந்த வரியால் கட்டப்படுகின்ற இந்த ஸ்மார்ட் சிட்டி பணியில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய், நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு செய்யப்படுகிறது, ஊழல் செய்யப்படுகிறது என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். அதை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன், எச்சரிக்கின்றேன். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து பந்தயசாலை பகுதி, கோவையில், கோவையினுடைய நகரத்தில் மிக மிக முக்கியமான பகுதி எந்த பகுதி என்று எடுத்துக்கொண்டால் பந்தய சாலை பகுதி. அந்த பந்தய சாலை பகுதி ஒரு பசுமை நகரமாக இருந்தது. ஏற்கனவே உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடைபெற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களது கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருந்த எங்களது கழகத் தலைவர் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து நிதி ஒதுக்கி அந்த பந்தய சாலை பகுதியில் வந்து அனைவரும் நடைபயிற்சி போவதற்காகவும் அதே மாதிரி வந்து ஒரு பசுமையான ஒரு நகரமாக அந்த பகுதி இருப்பதற்காக பல்வேறு கட்டுமான பணிகள் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். எல்லாமே அங்கே ரேஸ்கோர்ஸ் பகுதியில் பந்தய சாலை பகுதி நல்லா தான் இருந்தது. அது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் அந்த பந்தய சாலை பகுதி உருவாக்கப்பட்டது. அதில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை நடைபெற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி மன்றத்தில் ஒரு தீர்மானத்தை அன்றைக்கு மாநகர மன்றத்தில் நாங்கள் நிறைவேற்றோம். என்ன தீர்மானம்னா, பந்தய சாலை பகுதியில் வணிக கடைகளோ, அதாவது கமர்ஷியல் பண்ணக்கூடாது, புதியதாக இதற்கு மேல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பிறகு புதியதாக எந்த விதமான அடுக்குமாடி கட்டடங்களும் அந்த பகுதியில் வணிக நோக்கத்தோடு கட்டக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் வந்து மாநகராட்சி மன்றத்தில் தீர்மானமே போட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் திட்டமிட்டு பந்தய சாலை பகுதியில் நல்லா இருந்ததுங்க. அதாவது ஆயிரக்கணக்கானவர்கள், பல்லாயிரக்கணக்கானவர்கள் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் உடல்நலம் பாதித்தவர்கள், வயதானவர்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு இடமா அந்த இடம் இருந்தது. அந்த இடத்த பூரா நல்லா இருந்த சாலை பூரா பேர்த்து எடுத்துட்டு, அந்த சாலைகளை பூரா பெயர்த்தெடுத்து விட்டு, உடைத்தெறிந்து விட்டு, தாறுமாறாக உடைத்தெறிந்து விட்டு நாற்பது கோடி ரூபாய்க்கு வந்து அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து பந்தய சாலை பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை நாங்கள் தொடங்கி வச்சிருக்கிறோன்னு சொல்லி உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அறிவித்திருக்கிறார். அந்த வேலையை தொடங்கி வச்சார். போய் பாருங்க, போர்க்களமாக அந்த பகுதியை சிதிலமடைந்து கிடக்கிறது. அந்த பகுதியில் நடைபயிற்சிக்கு வந்த மக்கள் அத்தனை பேருமே கொதித்து போயிருக்கின்றார்கள். கோப கடலோடு இன்றைக்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு கடைகளை கொடுப்பதற்காக வணிக நோக்கத்தோடு அங்கே கடை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நட நடைபயிற்சி பாதையில் கடை வைக்கிறதுக்கு கூட வந்து இந்த அரசு, மாநகராட்சி நிர்வாகம், உள்ளாட்சித்துறை நடவடிக்கை எடுத்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிக கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் நடைபெறுகின்ற ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் நடைபெறுகின்ற கட்டுமான பணிகள் அனைத்தும் தரமற்ற பணிகளாக இருக்கிறது. அதே மாதிரி அந்த பணிகளில் நிறைய முறைகேடுகள் இருக்கிறது. தரமில்லாத பொருள்கள், பழைய மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த பொருள்களை பெயிண்ட் அடித்து வந்து மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி மிக மிக மோசமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கடந்த ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற மானிய கோரிக்கையில் எங்களது கழகத் தலைவர் அவர்கள் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அந்த கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா முழுமையாக விரிவாக என்னை பேசுவதற்கு மதிப்பிற்குரிய பேரவைத் தலைவர் அனுமதிக்கவில்லை. அதாவது பொதுக்கூட்டம் போட்டு பேசக்கூடாது, தெருமுனை பிரச்சாரங்கள் மூலமாக இந்த அரசனுடைய அவலங்களை, ஸ்மார்ட் சிட்டியிலே நடைபெறுகின்ற பல்வேறு குளறுபடிகளை எடுத்து சொல்லக்கூடாது, அதே மாதிரி துண்டறிக்கைகள் வழங்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா அப்போ இவங்க வந்து ஆயிரம் கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணத்தில் ஆயிரம் கோடி ரூபாயில செய்யக்கூடிய அந்த பணிகளை எப்படி வேணாலும் இவங்க முறைகேடு பண்ணுவாங்க. அதை கேட்கக்கூடாதா? கேட்டால் திராவிடர் முன்னேற்ற கழகத்தினர் மீது வழக்கா? ஆகவே இந்த வழக்குக்கெல்லாம் நாங்கள் அஞ்சப்போவதில்லை. நியாயமான முறையில் தரமான கட்டுமான பணிகள் நடைபெற வேண்டும். இதை தரமான கட்டுமான பணிகள் நடைபெற வேண்டும். அதை போலவே சுமார் ஆயிரம் கோடி ரூபாயில் நடைபெறுகின்ற அந்த ஊழல் முறைகேடுகளையும் மிக கடுமையாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்த ஸ்மார்ட் சிட்டியில் நடைபெறுகின்ற பல்வேறு ஊழல் குளறுபடிகள், தரமற்ற கட்டுமான பணிகளை கண்டித்து வருகின்ற ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் நாளன்று சரியாக மாலை நான்கு மணி அளவில் செஞ்சிலுவை சங்கம் அருகில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்புறமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அறிவித்திருக்கின்றோம். கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், அதை போலவே பெரியோர்கள், தாய்மார்கள், சான்றோர் பெருமக்கள், வணிகர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவருமே பெரும் திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா சார்? ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா காவல்துறை?
ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து வந்து நாங்கள் வந்து கடிதம் கொடுத்துருக்குறோங்க. முறைப்படி பந்தய சாலை காவல் நிலையத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு நடைபெறு நடைபெறுவதற்கு வந்து அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்துருக்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நான்கே முக்கால் ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை உறுப்பினராக நான் தேர்வு செய்தேன். அதுக்கு முன்னாடியே பல பல ஆர்ப்பாட்டங்களுக்கு வந்து இவங்க வந்து அனுமதி கொடுக்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த நகரத்தில் சூயஸ் என்ற அந்த பொலிவியா நாட்டை சேர்ந்த பொலிவியா நாட்டில் விரட்டி அடிக்கப்பட்ட சூயஸ் நிறுவனத்துக்கு குடிநீர் விநியோக ஒப்பந்தத்தை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, சொத்து வரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, அடிப்படை பிரச்சனைகளுக்காக அரசியல் சாசன சட்டத்திலே வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதிகளின்படி அறவழி போராட்டங்கள் நடத்துவதற்கு ஜனநாயகத்தில் வந்து போராட்டங்கள் நடத்தலாம் என்று சொல்லி அரசியல் சாசன சட்டமே சொல்லி இருக்கிறது. ஆனால் இந்த கோவை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் போராட்டம் நடக்குது. இங்கே மட்டும் போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி அனுமதியை காவல்துறை வழங்குவதில்லை. தொடர்ந்து அனுமதி மறுக்கப்பட்டு தான் வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் முறைப்படி நாங்கள் ஜனநாயகத்திலே அனுமதிக்கப்பட்ட அறவழி போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் அனுமதி கேட்டிருக்கின்றோம். அனுமதி கொடுப்பார்கள் என்று, இனியாவது அனுமதி கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்து காவல்துறை வந்து எங்களை எங்களது நிகழ்ச்சிகளை எல்லாமே வந்து கட்டுப்படுத்துகிறாங்க.
கொடி கட்டுறதுக்கு விடுறதில்ல, சாலையோரமாக கொடி கட்டுறதுக்கே விடுறதில்ல. அதே மாதிரி எங்களுடைய கிராம சபை கூட்டங்கள் நகர்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வார்டு மக்கள் சபை கூட்டம் நாங்கள் நடத்திட்டு இருந்தோம். அந்த கூட்டங்களை கூட வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து மக்களை சந்தித்து பேசுறது கூட இந்த காவல்துறை விடுறதில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நகரப்பகுதியில் எல்லா இடங்கள்லையுமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை தெற்கு சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதியில் பல இடங்களில் மிகப்பெரிய ஆள் உயர கட் அவுட்டுங்க எல்லா ரேஷன் கடைக்கு முன்னாடியே வச்சுருக்கிறாங்க. பத்துக்கு பத்து கட் அவுட்ரு வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பத்துக்கு இருபது கட் அவுட்ரு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ வேண்டுமானாலும் ஊடகத்தை சார்ந்த நண்பர்களும் பொதுமக்களுக்கு தெரியுங்க. எல்லா நியாய விலை கடைகளுக்கு முன்புறமாகவும் அந்த கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு நீதியரசர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவையிலே நடைபெற்ற மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் பொழுது அன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வளைவுகளெல்லாம் அன்றைக்கு அமைக்கப்பட்டன. இதே ஹோப் காலேஜ் பகுதியில், பீளமேடு பகுதியில் என்னுடைய தொகுதியில் ஒரு வரவேற்பு வளைவிலே பட்டு ஒரு இளைஞர் கீழே விழுந்து துடி துடித்து இறந்து போனார். ஆகவே நான் வந்து உடனடியாக மாநகர காவல்துறை ஆணையரை சந்தித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன நடவடிக்கை எடுக்கல. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுத்தேன். எங்களது கழகத் தலைவருடைய ஆலோசனையின்படி நான் வழக்கு தொடுத்தேன். நகரத்தில் இருக்கக்கூடிய கட் அவுட்டெல்லாம் அகற்றணும்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் உத்தரவிட்டார். ஆனால் எடுக்கிற மாதிரி எடுத்து நடித்தாங்க. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாகவே சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறது, கட் அவுட்டரை தமிழ்நாட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர்களின் அந்த உத்தரவை மீறி இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சரும் அவருடைய சகாக்களும் அதிமுகவை சார்ந்தவர்களும் இந்த நகரம் முழுக்க கட் அவுட் வச்சிருக்கிறாங்க. நகரம் முழுக்க கட் அவுட் வச்சிருக்கிறாங்க. விதிமுறைகளுக்கு மாறாக வைத்திருக்கின்றார்கள். அந்த கட் அவுட்டிற்கு காவல்துறை காவல் காத்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்துலையுமே போய் பாருங்க, போலீஸ் தான் நின்றுருக்கிறாங்க கட் அவுட்டிற்கு முன்னாடி. அதே நேரத்தில் நியாயமாக நடைபெறுகின்ற மக்கள் போராட்டத்திற்கு, ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட போராட்டங்களுக்கு தொடர்ந்து காவல்துறை அனுமதி மறுத்து வருகிறது என்பதை மீண்டும் இங்கு பதிவு செய்கின்றேன்.
அந்த பேனர் வச்சிருக்காங்க சார். நம்ம காவல்துறையில் புகார் பண்ண போகிறோமா இல்லை அந்த பேனர் நம்ம அகற்றும் பணி போராட்டம் பண்ண போகிறோம்? தடை மீறி வச்சிருக்காங்க சார்.
இல்லை, தடை மீறி வச்சிருக்கிறாங்க, தடை மீறி வச்சிருக்கிறாங்க.
நீதிமன்ற வழக்கு
கோவையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கட் அவுட்டுகளும் எங்களது சிங்காநல்லூர் தொகுதி தெற்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் வைக்கப்பட்ட கட் அவுட்டுகள் வீடியோவாக நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம் வீடியோவாக பதிவு செய்திருக்கின்றோம்.
அந்த ரேஷன் கடை முன்னாடி
அதே மாதிரி வந்து அந்த கட் அவுட்டரையும் வந்து புகைப்படம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். சட்ட ரீதியாக எங்களது தலைமை கழகத்தில் கலந்து பேசி சட்ட ரீதியாக நிச்சயமாக காவல்துறை நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி செயல்படுகின்ற நீதிமன்ற அவமதிப்பு செயலை நிச்சயமாக சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம்.
ஒரு ஸ்மார்ட் சிட்டி ஒர்க்கெலாம் இருக்குங்க சார். சின்ன ஸ்கீமாக இருக்கும், ஆனால் வந்து அமௌண்ட்டை பார்த்தா ரொம்ப அதிகமாக போட்டிருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எப்படி எப்படிங்க?
ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணியில் இருக்குது சார். இப்போ ரேஸ் கோர்ஸ் மாடர்ன் ரோடும்பாங்க, அதுக்கு வந்து அஞ்சு கோடியே ஒர்க் இருக்காது.
ஆனால் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கோடி முப்பது கோடின்னு போட்டு வச்சிருப்பாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது ஏதாவது
இல்லை, நான் தான் அது வந்து தெளிவாக சொல்கிறேங்களா, ஆயிரம் கோடி ரூபாய், சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டியில் அந்த பணிகள் அனைத்துமே வந்து தரமற்ற பணிகளாக, அதே மாதிரி மதிப்பீடுகள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து குறைந்தான மதிப்பீடு, குறைவு குறைந்த மதிப்பீடுல செய்யக்கூடிய பணிகளை அதிகமான மதிப்பீடுகள் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க.
அதிகம்
தரமற்ற பொருட்கள் குறிப்பாக பயன்படுத்தப்படுகின்றது. அந்த கட்டுமான பணிகளில் அனைத்துமே வந்து மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடைபெறுகிறது. பல்லாயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் உள்ளாட்சித்துறையால், ஊழலாட்சித்துறையால் ஊழல் செய்யப்படுகிறது, அது முறைகேடு செய்யப்படுகிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
நம்ம வெறும் ஆர்ப்பாட்டத்தை தவிர சார் வேறு ஏதாவது சட்ட ரீதியாக நடவடிக்கை ஏதாவது பண்ணுறோமா சார்?
ஏன்னா
ஆர்ப்பாட்டத்தை தவிர கோர்ட்டில் போய் மனு போடுறது, வழக்கு தொடுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ண போகிறோமா?
அதெல்லாமே எங்களது சட்ட பாதுகாப்பு குழுவோடு கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும். சரி.